Hi hi hi.
Hi hi.
Actually வந்துட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் குட் ஈவினிங். அண்ட் இந்த ஸ்டேஜில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த FRIENDS Club வடக்கநாடுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And முக்கியமாக விஜயன் அண்ணாக்கு ரொம்ப ரொம்ப thanks. And நான் சீக்கிரமாக போகலான்னு நினச்சி தான் இன்னைக்கு இந்த ப்ரோக்ராமுக்கு வந்தேன் நாகர்கோவிலேருந்து. பட் இங்கே வந்து க்ரௌடு நிறைய இருந்துச்சு. முக்கியமாக குழந்தைங்களோட பெர்ஃபார்மன்ஸ், அவங்களோட டேலண்ட்ஸை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம thanks சொல்ல வேண்டியது பேரண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு டீச்சர்ஸ் அண்ட் அவங்களோட சப்போர்ட்டர்ஸ், ஓகேங்களா? முக்கியமாக இந்த க்ரௌடில் கேர்ள்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க, லைக் விமன், குழந்தைங்க, பாட்டிங்க. ஸோ எல்லாருமே அவங்களோட குழந்தைங்கள எந்த அளவுக்கு டான்ஸ் இந்த மாதிரிப்பட்ட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் இன்வால்வ் பண்ணியிருக்கீங்களோ அதை விட அதிகமாக ஸ்டடீஸ்லையும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி வளங்க. ஏன்னா வந்து எல்லாருமே பணம் சம்பாதிக்கலாம், லைக் எந்த ஒரு வேலைக்கு போனாலும் நம்ம சம்பாதிக்கலாம். பட் ஒரு சமுதாயத்தில் சுயமரியாதையோட வாழ்றதுக்கு நமக்கு படிப்பு ரொம்ப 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 முக்கியம். ஸோ நான் இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் வந்து பேசுகிறேன்னா எனக்கு ஸ்டடீஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லாரும் பிடிச்சி ஒரு இன்ட்ரெஸ்டோட படிங்க. இன்னைக்கு நான் ஒரு அட்வொகேட்டாக லைக் பிஇ எம்பிஏ டிகிரி முடிச்சுட்டு இன்னைக்கு நான் பேசுகிறேன் அப்படின்னா எனக்கு ப்ரொஃபஷன் தான் பேஷனை விட இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. பேஷன் பார்த்தீங்கன்னா யூடியூப், பிளாகு, மாடலிங், ஆங்கர் இதெல்லாமே சைடில் தான் வச்சுருக்கேன். என்னோட ஸ்டடீஸ், ப்ரொஃபஷன், கரியர் இதில் தான் ஓடிட்டு இருக்கேன். ஸோ இங்கே உள்ள குழந்தைங்க எல்லாருமே லைஃப்பில் நல்லா வரணும். எல்லாரும் இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். ஸோ இந்த வாய்ப்புக்கு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. Thank you.